தாமஸ் சார், நான் இப்போ முதல்ல ஒரு சிறிய விளக்கத்தை கொடுத்தேன். நீங்கள் வந்து வங்கி அதிகாரிகளின் கூட்டமைப்பு ஒரு நீண்ட நெடிய விளக்கத்தை இப்பொழுது இந்திய அளவில் ஆங்கில சேனல்களிலும் தொடர்ந்து பேசி வருவதை நான் அவதானிக்கிறேன். இந்த நடைமுறையில் என்ன பிரச்சனை இருக்கிறது? உண்மையிலேயே ரிட் மனு தாக்கல்ல இது சீக்ரெட்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னது குறித்து விளக்கத்தை முதல் கட்ட கருத்தை பதிவு செய்யுங்க சார்.
வணக்கம். முதல்ல இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம் என்பது ஒரு வெளிப்படைத்தன்மையை கொண்டு வந்திருக்குதா அப்படின்னா இல்லை என்றது என்னுடைய கருத்து. அதுல வந்து ஆஹ் ரகசியமாக யார் பணம் கொடுக்குறாங்கன்றதை காப்பாற்றணும்னு சொன்னா அந்த எதுக்காக அதை காப்பாற்றணும்ன்றது ஆஹ் புரியாத புதிராக இருக்குது. ஒரு அரசியல் கட்சிக்கு ஒருத்தங்க பணம் கொடுக்குறாங்கன்னா எவ்வளவு கொடுத்தாங்கன்றது மக்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் தானே, அதை ஏன் ரகசியமா வைக்கணும்ன்றது. எனிவே, இப்போ வந்து உச்ச நீதிமன்றம் தெளிவாக நீங்க சொன்ன மாதிரி ஐந்து பேர் கொண்ட ஒரு பெஞ்சில் வந்து சொல்லிட்டாங்க, இது இந்த மாதிரி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து இந்த நடைமுறையை கொண்டு வந்ததே தவறு, it's unconstitutional அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த ரகசியம் எல்லாம் வேண்டியதில்லை. ஸ்டேட் பேங்க் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ரெக்கார்டு அடிப்படையில சில தகவல்களை எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுக்கணும், எலெக்ஷன் கமிஷன் அதில் வந்து அவங்களுடைய வெப்சைட்ல போடணும்னு சொல்லியிருக்காங்க. இது பிப்ரவரி பதினைந்தாம் தேதி போட்ட ஆர்டர். இன்னைக்கு உள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இதை கொடுத்திருக்கணும். பதிமூணாம் தேதிக்குள்ள எலெக்ஷன் கமிஷன் அதை வெப்சைட்ல போட்டிருக்கணும். இப்ப ஸ்டேட் பேங்க் சொல்ற மாதிரி இது ரகசியம், அந்த ரகசியத்தை காப்பாற்ற வேண்டும், அதெல்லாம் பழைய நடைமுறை. என்னைக்கு உச்ச நீதிமன்றம் பிப்ரவரி பதினஞ்சுல அவங்க ரூலிங் கொடுத்துட்டாங்களோ இது வந்து சட்டத்துக்கு புறம்பானது, இந்த தகவலை நீங்க கொடுக்கணும்னு சொன்னா அதை கொடுக்கறது தான் பேங்கினுடைய கடமை. பொதுவான தகவல்கள் கேட்கும் போது இந்த சீக்ரசி ஆக்ட் கிளாஸை வச்சுட்டு இப்ப நீங்க யாரு ஒரு பணத்தை அக்கௌண்ட்ல எவ்வளவு ஒரு பணம் வச்சிருக்காங்க இல்ல எவ்வளவு கடன் வாங்கியிருக்காங்கன்னு கேட்டா பேங்க் சொல்லக்கூடாது, சொல்றது இல்லை. அதே நேரத்துல இந்த விஷயத்தை பொறுத்தவரையில இதுல இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி எல்லாம் வர்றதுக்கு அவசியம் இல்லை. சுப்ரீம் கோர்ட்டு கிளியரா சொல்லியாச்சு, நீங்க இந்த தகவலை கொடுங்கன்னு சொல்லி. அதுல ஸ்டேட் பேங்க் வந்து எங்களுக்கு டைம் வேணும், இன்னும் நிறைய கால அவகாசம் தேவைப்படுகிறது, மூணு மாசம் நாலு மாசம்னு சொல்றது வந்து ஒரு ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை.
திரு பிராங்க்லின்,
ஸ்டேட் பேங்க் வந்து இத வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பதில் கொடுக்கிறது வந்து கேவலமா இருக்கு. எனக்கு என்னன்னா, இந்த பேங்க்ல வேலை பார்த்ததுனால எங்களுடைய சிஸ்டம் தெரியும். என்னதான் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் அந்த கணக்கை முடிக்கணும். இது ஒரு தனி ஸ்கீம் ஒத்துக்கிடுறேன். இருபத்தொன்பது பிரான்ச் ஹேண்டில் பண்ணது கரெக்டு. ஆனா அந்த இருபத்தொன்பது பிரான்ச்சும் ஒவ்வொரு நாளும் அந்த கணக்கை மும்பையில இருக்கக்கூடிய மும்பை மெயின் பிரான்ச்சுக்கு அனுப்பணும். அதுதான் நோடல் பிரான்ச்சு. அதனால நோ மும்பை நோடல் பிரான்ச்ல எல்லா தகவல்களும் இருக்கு. அந்த இதுல கேஷ் டிரான்சாக்ஷன் கிடையாது. வரும்போது ஒவ்வொருத்தரும் பணம் கொண்டு வந்து அவங்க அக்கௌண்ட் மூலமா தான் டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அதுக்கு அப்புறம் பாண்ட் வாங்கிட்டு போறாங்க. அது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு கொடுக்குது. பொலிட்டிக்கல் பார்ட்டியும் ஒரு கணக்குல தான் போடுது. அதனால இது எல்லாமே கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து மணிக்கணக்காக கூட தேவையில்லை. ஃபியூ மினிட்ஸ்ல அதை வந்து நம்ம சிஸ்டத்துல இருந்து எடுக்க முடியும். ஏற்கனவே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வேற ஒரு ஆர்டிஐ என்கொயரியில பதில் சொல்லும் போது இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமுக்காகவே இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சிஸ்டத்தை அப்டேட் பண்ணியிருக்கிறோம், அதுக்காக அறுபது லட்சம் ரூபாய் செலவழிச்சிருக்கோம்னு சொல்றாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த தகவலை நாங்க எடுக்க முடியல, அதுக்கு கால அவகாசம் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்றது ஒரு தவறான அணுகுமுறை. ஏதோ அழுத்தத்தின் காரணமாக அது செய்யறாங்க. அது யாருடைய அழுத்தமாக இருக்கும்ன்றது எல்லாருக்கும் தெரியும்.
இல்லை இப்போ ஃப்ராங்க் தாமஸ் சார்,
மேல இருந்து சில அழுத்தத்தின் காரணமாக அதை செய்யாத கொடுக்காம இருக்கிறாங்க.
இல்லை இப்போ எஸ்பிஐ
என்னுடைய எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னா, உச்ச நீதிமன்றம் இந்த ஸ்டேட் பேங்கினுடைய வாதத்தை ஏற்றுக்கொள்ளாது, அதுக்கு பதிலாக நீங்க உடனடியாக அதை கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்வதற்கு தேவை இருக்கிறது.
சார்
அது சொல்லலைன்னாக்கி ஸ்டேட் பேங்க் இன்னும் கேவலப்படக்கூடிய சூழல் இருக்கும். ஸ்டேட் பேங்க்ல இருக்கக்கூடிய நம்பிக்கை மக்கள் மத்தியில குறைஞ்சு போகும். அதனால ஸ்டேட் பேங்க் உடனடியாக உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு காத்திருக்காமல், சரி நாங்க கூடுதல் ஆளெல்லாம் போட்டு நாங்க எல்லாமே ரீகன்சைல் பண்ணிட்டோம், இதுதான் ஸ்டேட்மெண்ட் தான் வச்சுக்கிடுங்கன்னு சொல்லி கொடுக்கறது தான் ஸ்டேட் பேங்கினுடைய கடமை. ஸ்டேட் பேங்க் வந்து ஆஹ் சட்டத்துக்கு புறம்பானது இல்லையே, எல்லா சட்டங்கிறதுக்கு உட்பட்டதுதான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
உச்ச நீதிமன்றம் சொல்லக்கூடியது ஏற்றுக்கொள்ளாமல் இன்னும் வந்து எங்களுக்கு நாங்க இதுல வந்து ரகசியம் காப்போம்னு சொல்றது மிக மிக தவறான அணுகுமுறைன்னு கருது.
நன்றி. முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். தாமஸ் சார், நீங்கள் விளக்கமாக சில கருத்தை சொன்னீங்க.
அதாவது நாம விவாதிக்கும் போது அந்த தலைப்புக்கு சம்பந்தப்பட்டு விவாதிக்கணுமே தவிர அதுல இருந்து டைவர்ட் பண்ணி போற மாதிரி இருக்கு, அது நல்லா இல்லை.
ஆமாம், இப்போ நல்லா இல்லை. ஆ ரைட்.
இந்த விவாதம் என்பது ஸ்டேட் பேங்க் இந்த மாதிரி ஒரு பதில் கொடுத்திருப்பது சரியா அப்படின்றதுதான் பதில்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் தாமஸ் சார், தாமஸ் சார் நீங்க இத சொன்னதுனால நான் இடைமறிக்கிறேன், ஒரே நிமிஷம்.
அந்த பதிலை பொறுத்தவரையில நான் இன்னைக்கு ஒரு ஸ்டேட் பேங்க்ல அதிகாரியாக முப்பத்தெட்டு வருஷம் அந்த பேங்க்ல வேலை பார்த்ததன் அடிப்படையில நான் என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னா, ஸ்டேட் பேங்க் நினைத்தால் இதை உடனே கொடுக்க முடியும், அது கொடுக்காமல் இருக்கிறது தவறு. இதுல வரக்கூடிய ஆபத்து ரெண்டு. ஒண்ணு, உச்ச நீதிமன்றம் வந்து இது வந்து சொன்ன கோர்ட்டு சொன்னதை நீங்க அவமதித்தீர்கள் என்று சொல்லி ஒரு அவமதிப்பு வழக்கு, ஒரு கண்டெம்ப்ட் கோர்ட்டு, கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு வந்துன்னு சொன்னா அது ஸ்டேட் பேங்குக்கு ஒரு பெரிய அவமானமாக இருக்கும். ரெண்டாவது, உச்ச நீதிமன்றம் எப்படி வேணாலும் முடிவெடுக்கலாம். அவங்க வந்து நான் இப்ப சமீபத்துல ஒரு கேஸ்ல பார்த்தேன், அந்த ஜட்ஜ் என்ன சொன்னாருன்னு சொன்னா, அடுத்த வாரத்துக்குள்ள இந்த தகவலை ஒரு பேங்கினுடைய மேனேஜிங் டைரக்டர்ஸ் கொடுக்கலன்னு சொன்னா அவரே நேரா கோர்ட்டுக்கு வர சொல்லுவேன், இந்த கோர்ட்டுக்கு வரக்கூடிய செலவு அவளையும் அவங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து பிடிப்பேன்னு சொன்னார். இந்த மாதிரி நீதிமன்றங்கள் எப்படி வேணாலும் உத்தரவு போடலாம். அது அந்த பேங்குக்கு எவ்வளவு பெரிய ஒரு அவமதிப்பை உருவாக்கும் என்பதை ஸ்டேட் வங்கியினுடைய நிர்வாகம் யோசிக்கணும்ன்றது. மூணாவது, இதுல ஏன் மறைக்கிறதுக்கு அவசியம் இருக்கிறதுன்றதை கொஞ்சம் ஆழமாக மக்களும் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நீங்க சொல்ல இதை இந்த தகவலை கொடுக்கலன்னு சொன்னா அப்ப அதுக்கு பின்னால ஏதோ ஒளிந்து கொண்டு இருக்கிறதுனால தானே கொடுக்கலன்னு சொல்லி மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதனால அந்த ஒளியும் மறையும் இல்லாமல் அது சொல்லியாச்சுன்னாக்கி அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு அதுல யார் கொடுத்தாங்க, எதனால கொடுத்தாங்க, அதெல்லாம் அதுக்கு பிறகு விவாதிக்கட்டும், மக்கள் யோசிக்கட்டும். ஒரு உச்ச நீதிமன்றம் போடக்கூடிய தீர்ப்பை, அதை உத்தரவை நிறைவேற்றுவது ஸ்டேட் பேங்கினுடைய கடமை. அது உடனே சொல்லலைன்னு சொன்ன சொன்னா அது ஸ்டேட் பேங்குக்கு கேவலமாக போயிடும். அதனால நான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் எல்லாம் உடனடியாக ஸ்டேட் வங்கி என்னுடைய நிர்வாகம், அதனுடைய நிர்வாக இயக்குநராகவும் சேர்மனாகவும் இருக்கக்கூடிய நபர் வந்து இதை உடனடியாக புரிஞ்சுக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் உடனடியாக அந்த ரிப்போர்ட்டை கொடுத்துறது தான் சரியா இருக்கும். இல்லைன்னா இது ஒரு இந்த விவாதங்கள் தொடரும். அந்த விவாதங்கள் ஆளுங்கட்சிக்கும் பாதிப்பாக இருக்கும், ஸ்டேட் பேங்குக்கும் பாதிப்பாக இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. நன்றி.
சரி பிராங்க்லின் சார், இப்போ இன்னொரு கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போ உச்ச நீதிமன்றம் அதற்கு அதை மீறி இந்திய நாட்டினுடைய சாவரின் நேஷனில் வந்து ஒன்றும் இல்லை, நேரடியாக ஒரு தொடர்பு நீதிமன்றம் தான் கடைசி படிக்கல். கெலீஜியம் விவகாரத்தெல்லாம் அரசியல் துறைகளுக்கும் அவர்களுக்கும் மோதல் வந்தது. The dissent between the two platform ரெண்டு பக்கம் வந்துச்சு. அது இன்றைக்கு போயிட்டு இருக்கு. ஒருவேளை அவர்கள் கொடுக்க மறுத்தால் கேஒய்சி பலவேறு சிஸ்டத்தில் இருக்குது அப்படின்லாம் சொல்லி மேனுவல் ஃபார்ம்லாம் சொன்னா என்ன நடக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஸ்பெகுலேஷனாக let me know something from you.
நான் எதிர்பார்க்கிறது இந்த உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள், குறிப்பாக சீஃப் ஜஸ்டிஸ் வந்து ரொம்ப டெக்ஸாவி, அவர் கோர்ட்டினுடைய நடைமுறைகளையே முழுமையாக எல்லாருக்கும் தெரியும்படியாக செய்யணும்ன்றத அமுல்படுத்தி இருக்கிறார்.
ம்
அப்படி இருக்கக்கூடியவர் அவருக்கும் எல்லாரும் இந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருப்பாங்கல்ல, பேங்க்ல எப்படி டிரான்சாக்சன் நடக்குதுன்னு தெரியும்ல, அதனால இந்த மாதிரி ஒரு வாதத்தை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நிச்சயமா பேங்குக்கு எதிராக ஒரு ஸ்ட்ரிக்சர் கொடுக்கறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் சில நாட்களில் நடக்க போகுதுன்னு பாக்குறேன். அதுக்கு முன்னால ஸ்டேட் பேங்க் முந்திக்கிடணும்ன்றதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
அப்ப முந்திக்கிட்டோம்னா வெப்
ஸ்டேட் பேங்க் முந்திக்கிட்டு தானாகவே இல்ல இல்ல நாங்க இப்ப எல்லாம் ரீகன்சைல் பண்ணிட்டோம், தகவல்லாம் கிடைச்சிருச்சு, இந்த அப்படிங்கன்னு சொல்லி கொடுத்தாச்சுன்னாக்கி அதோட முடிஞ்சு போச்சு.
ஆ
மக்களுக்கு என்ன உண்மைகள் தெரியட்டும், அதுதான் என்னுடைய.
சரி, நன்றி சார். உங்களுடைய கருத்தை தெளிவு வச்சிருக்கீங்க. நான் அந்த வாதத்தை தொடர்றேன். நீங்க இணைப்பில் இருங்க.